உண்மையாகவே சொன்னால் இந்த ஒரு காலகட்டம் பேசிக்கலாக வாழ்க்கை துணைக்கு ஒரு டெஸ்டிங் பீரியடாக இருக்கப்படுது. ஃபேமிலிக்குள்ளே நிறையா பேர் வெளியாட்கள் வந்து உள்ள தேவையில்லாத ஒரு அட்வைசஸ்ஸு, உங்களுக்கு வந்து பிடிக்காத நபர்களாக இருக்கலாம், பிடித்த நபர்களாக இருக்கலாம். இந்த காலகட்டங்களில் வீட்டுக்குள்ளே வந்து கொடுக்கக்கூடிய எந்த ஒரு அட்வைஸாக இருந்தாலும் பெரிய பஞ்சாயத்தை வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சுய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். யாராவது புதுசாக ஒரு சுய தொழில் தொடங்கணும், ஒரு பார்ட்னர்ஷிப் பேஸில் தொடங்கணும்னா கண்டிப்பாக செட் ஆகும். இன்னொன்று, கால புருஷனுக்கு 11ஆம் இடம்ங்கிறது 7ஆம் இடத்துல சனியோடைய சஞ்சாரம் சிம்மத்துக்கு நடக்கப்படுது. அதனால் வாழ்க்கை துணையோடைய லைஃப் வந்து நல்ல அடுத்த லெவல் ஆஃப் அப்லிஃப்ட்மெண்ட் நடக்கும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். பேசிக்கலாக நிறையா மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப சாதகமான மாற்றங்களாக இருக்கும். டிரான்ஸ்ஃபர் கம் ப்ரமோஷனாக வரும். அந்த இடம் வந்து பிடிக்காத இடமா கூட இருக்கலாம். ஆனால் இவங்க ப்ரமோஷன் வந்து மிகப்பெரிய ஒரு லெவலில் மாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு இந்த ஒரு பயிற்சியாக இருக்கப்படுது சிம்மத்துக்கு. மெயினாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது அடிவயிறு சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அசிடிட்டி சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த நெட்வொர்க்கிங் சார்ந்த, டிஸ்ட்ரிபியூஷன் சார்ந்த, ஏஜென்சி சார்ந்த, கமிஷன் புரோக்கரேஜ் சார்ந்த எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவது நல்ல லாபம் ஈட்டக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் தானாக புரிஞ்சுப்பாங்க. இனிமேல் இதுதான் way, this is the trade அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய நன்மை வந்துடும். ஆக்சுவலாக
சிம்மராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்?
பெண்களுக்கு உண்மையாகவே சந்தோஷம், கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்டையே லவ் பண்ணி திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 7ஆம் பாவகத்தில் சனியுடைய சஞ்சாரம், 11ஆம் பாவகம் காலபுருஷத்தில் சனியுடைய சஞ்சாரம் இருக்கும் பொழுது அவங்க ரொம்ப க்ளோஸான நட்பு வட்டாரங்களில் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், பாசிபிளாக லவ் மேரேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் மூத்தவங்க இருக்காங்களோ அவங்க மூலியமாக வரக்கூடிய வரன்கள் ஈஸியாக செட் ஆகும். உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, இல்லை உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்காருன்னா அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய வரன்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செட் ஆகும். நல்ல லைஃப்பில் ஒரு சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் எந்த விதத்துலையுமே பிரத்தியார் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வெளியே மனுஷனை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா வீட்டில் பெரிய பிரச்சனை உருவாக்கிறோம். அதை ஒன்று மட்டும் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆக்சுவலாக
நிச்சயமா கடினமான காலங்கள்ல ஏதாவது பரிகாரம் அப்படின்னு சொன்னா?
சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்நாள் வரைக்கும் நிறைய பகைகள் பார்த்துருப்பாங்க, ஃபேமிலிக்குள்ளே இஷ்யூஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவங்க வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை பாதிப்பு கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த காலகட்டங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஒன்றும் வராது. நல்லா இருப்பீங்க. இனிமேல் எது பண்ணாலும் நேர்மையாக நடக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்த ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு